வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி யந்திரத்து வரிசைப்படி பாடல் 668 ஒருவரை சிறுமனை என துவங்கும் விரிஞ்சிபுரத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் விரிஞ்சிபுரத்தும் அந்த பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். இப்போ இந்த தலத்து பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தலத்தை பற்றிய சிறு குறிப்பு. இந்த தலத்துக்கு ரயில்வே ஸ்டேஷன் உண்டு. வேலூருக்கு மேற்கில் காட்பாடி ஜங்ஷன் வந்து 8 மைல் தொலைவில் இருக்குது. வரகவி மார்க்க சகாய தேவரருடைய திருவிரிஞ்சை முருகன் பிள்ளை தமிழ் இந்த மிக அருமையான நூல் இந்த தலத்து முருகன் மீது பாடப்பட்டது, அச்சிடப்பட்டுள்ள புத்தகம் அது. கரபுரி கரபுரம் எனவும் இந்த தலத்துக்கு பெயர் வழங்கப்படுகிறது. இந்த தலத்திற்கான ஸ்தலபுராணமும் உண்டு. இப்போ இந்த பாடல் எம்பெருமானின் திருவடியை நினைந்திட அவன் அருளை வேண்டி பாடப்பெற்ற பாடல். முருகா, சகல துக்கமும் வரவும் சகல சர்க்குணமும் வரவும் உலகில் புகழோடு வாழவும் தேவர்களுடைய திருவடிகளை எப்போதும் மறவாது இருக்க திருவருள் புரிவாய் என்று சகல துக்கமும் வர சகல சர்க்குணம் வர தரணியில் புகழ் வர தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். மிக அற்புதமான மகுடடி இந்த பாடல். மகுடடி கொண்ட பாடல் இந்த பாடல். ஒரு பாடலுடைய சந்த குறிப்பு தனதன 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 தனதான. ஒருவரை சிறுமனை சயன மெத்தையினில் வைத்து ஒருவரை தம தலை கடையினில் சுழல விட்டு ஒருவரை பரபரப்போடு தெருத்திரிய விட்டு அதனாலே ஒருவருக்கொருவர் சக்களமையில் சருவ விட்டு உருவு பத்திரம் எடுத்து அறையின் மல்புரிய விட்டு உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதம் எனச் செய்யும் மானார் தெரு மயல் பிரமைதனில் தவநெறிக்கு அயலன சரியையில் கிரியையில் தவமும் அற்று எனது கை தனம் அவத்தில் இறைத்து எவரும் உற்று இகழ்வுற திரிவேணி சகல துக்கமும் வர சகல சர்க்குணம் வர தரணியில் புகழ்பெற தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே. குருமொழி தவமுடை புலவரை சிறையில் வைத்து அறவும் உக்கிரம் விளைத்திடும் அரக்கரை முழு கொடிய துர்குண அவத்தரை முதல் துரிசரித்திடும் வேளா குயில்மொழி கயல்விழி துயிரிதழ் சிலைநுதல் சசிமுகத்து இளநகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடிநடை குரமகள் திருவினை புணர்வோனே. கருது சட்சமைகட்கு அமைவுற கிரி உடை பரிதலை சமணரை குலமுதல் கொடி பொடிபட கலகமிட்டு உடல் உயிர் கழுவின் உச்சியில் வைத்திடுவோனே. கமுகில் குலைவர கதனில் கனி உக கடையில் முத்தம் முதிர கயல் குதித்து உலவு நல் கனவயல் திகழ் திருக்கரபுரத் தர்முகப் பெருமாளே. ஒருவரை சிறுமனை சயனமெத்தனில் வைத்து ஒருவரை தம தலை கடையினில் சுழல விட்டு ஒருவரை பரபரப்போடு தெருத்திரிய விட்டு அதனாலே அதாவது இந்த பாடலுடைய முதல் ரெண்டு அடிகள் வேசருடைய தந்திரத்தையும் அவரால் ஒரு துன்பத்தையும் விளக்கின்றன. அதாவது ரெண்டு அடி ஒன்றா படிச்சிருவோம். அதனாலே ஒருவருக்கொருவர் சக்களமையில் சர்வ விட்டு உருவு பத்திரம் எடுத்து அறையின் மல்புரிய விட்டு உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதம் எனச் செய்யும் மானார். தம்மிடம் வந்த ஒருவரை தங்களுடைய சிறிய வீட்டில் உள்ள படுக்கை மெத்தையில் இருக்க வைத்து, ஒருவரை தங்களுடைய கடைத்தலை வாசலில் புறக்கடையில் மனக்குழப்பத்தோடு சுழல வைத்து, ஒருவரை வேகத்துடன் ஆத்திரத்துடன் தெருவில் திரிய வைத்து, அத்தகைய செய்கைகளாலே ஒருவருக்கொருவர் சக்களமையில் அப்படின்னா சக்களமை பகைமையில் போட்டி பகைமையில் சர்வ விட்டு அப்படின்னா போராட விட்டு அவர்கள் உருவு பத்திரம் எடுத்து வாளை உருவி எடுத்து அறையிலே மல்யுத்தம் செய்யும்படி வைத்து உயிர் பிழைப்பதை யோசித்து பார்க்கையில் உச்சிதம் என தக்கது மேல் என்னும்படி செய்கின்ற மானார் என்னும் பொதுமகளிர் தரு மயல் பிரமைதனில் தவநெறிக்கு அயலென சரியையில் கிரியையில் தவமும் அற்று எனது கைத்தனம் அவத்தினில் இறைத்து எவருமுற்று இகழ்வுற திரிவேனே சகல துக்கமும் வர சகல சற்குணம் வர தரணியில் புகழ் வர தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே. பொதுமகளிர் தருகின்ற காம இச்சை மயக்கத்தால் தவ வழிக்கு மாறுபட்டவனாகி புறம்பாகி சரியை மார்க்கத்திலும் கிரியை மார்க்கத்திலும் செய்வதற்குள்ள தவ ஒழுக்கம் இல்லாது போய் எனது கையில் இருந்த பொருள் வீணாக செலவழித்து ஊரில் உள்ள யாவரும் என்னை நெருங்கி இகழ இழுத்து பேசத் திரிகின்ற என்னுடைய எல்லாவித துக்கங்களும் நீங்கவும் எல்லாவித நற்குணங்களும் விடக்கூடவும் பூமியில் நான் புகழை அடையவும் புகழ் விளங்கி வாழவும் வேண்டிய தகைமை யோக்கியதையை மதிப்பை பெற்று உன்னுடைய அழகிய திருவடிகளை எப்பொழுதும் நட்போடு அன்போடு நான் நினைக்கும்படியாக உன்னுடைய திருவருளை தந்தருள்கன் வேண்டார். என்ன ஒரு வேண்டுதல்! ஆகா, அடுத்த பகுதியில குருமொழி தவமுடை புலவரை சிறையில் வைத்து அறவும் உக்கிரம் விளைத்திடும் அறக்கரை முழு கொடிய துர்குண அவத்தரை முதல் துரிசு அரித்திடும் வேளா. தங்களுடைய குரு பிரகஸ்பதி சொன்ன சொல்படி தவநெறியில் இருந்த புலவர்களை தேவர்களை சிறையில் வைத்து மிகவும் உக்கிரம் கொடுமை செய்து வந்த அரக்கர்களாகிய முற்றிலும் கொடிய கெட்ட குணத்து வீணர்களை முன்பு அவர்கள் செய்த குற்றங்களுக்காக அறுத்தெறிந்த வேலாயுத பெருமாளை குயில்மொழி கயல்விழி துயிரிதழ் சிலைநுதல் சசிமுகத்து இளநகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடிநடை குரமகள் திருவினை புணர்வோனே. என்ன ஒரு பட்டியல்! குயில் போன்ற மொழியையும் கயல்மீன் போன்ற கண்களையும் பவளம் போன்ற வாய்தழையும் வில் போன்ற நெற்றியும் சந்திரன் போன்ற முகத்தையும் புன்னகையையும் கருமேகம் போன்ற கூந்தலையும் கிரிதனம் மலை போன்ற கொங்கைகளையும் கொடி போன்ற இடையும் பிடி பெண் யானை நடை போன்ற நடையையும் கொண்டிருந்த குரமகளாம் லக்ஷ்மியை கிராதலட்சுமியை அதாவது வள்ளியை அடைவானே. வள்ளி தாயாருக்கு கொட்டிட்டார். அத்தனை அத்தனை வள்ளித்தாயாருடைய குணாதிசயங்களை சொல்கின்ற சொற்றொடரை பூரா அடுக்கி கொட்டி சொல்லிவிட்டார். எப்படி? குயில்மொழி கயல்விழி துயிரிதழ் செலினுதல் சசிமுகத்து இளநகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடிநடை குரமகள் திருவினை புணர்வோன் முடிச்சுட்டார்.
அடுத்தது கருது சச்சமைகட்கமையுற கிரிவுடை பரிதலை சமணரை குலமுதல் பொடிபட கலகமிட்டு உடல் உயிர் கழுவின் உச்சினில் வைத்திடுவோன். ஆராய்ச்சி செய்துள்ள 6 சமயத்தார்க்கும் பொருந்தியுள்ள கிரி அதாவது தந்திரமுடையவர்களும் மயிர் பறிபடும் தலைவருமான சமணர்களின் குலம் முன்பு பொடிபட்டு ஒடுங்க வாதப்போர் செய்து அவர்களுடைய உயிருள்ள உடலை கழுமுனையில் வைத்திட்டவனை. கமுகிலில் குலையற கதலியில் கனிவுக கழகில் முத்த முதிர கயல் குதித்து உலவு நல் கன வயல் திகழ் திருக்கரபுரத் தருமுக பெருமாளை. கமுக மரத்தின் அதாவது பாக்கு மரத்தின் குலை அற்று விழ அந்த குலை தன் மீது விழுவதால் கதலியில் வாழை மரத்தினின்றும் பழங்கள் விழ அந்த பழங்கள் தன் மீது விழும் அதிர்ச்சியால் கரும்பினின்றும் முத்துக்கள் விழ அல்லது கமுகம் குலை விடவும் கதலிக்கணி விடவும் கரும்பு முத்து உதிரவும் அத்தகைய வேகத்தோடு கயல்மீன்கள் குதித்து விளையாடும் நல்ல பெருமை வாய்ந்த வயல்கள் விளங்கும் அழகை கொண்ட கரபுரம் என்னும் பெயருள்ள விரிஞ்சிபுரத்தில் வீற்றிருந்து அருளும் ஆறுமுகப் பெருமாளே நினைத்திட அருள் தருவாயே அப்படின்னு கேட்கிறார். இப்ப இந்த தலத்துக்கு ஏன் கரபுரி அப்படின்னா கரம் கழுதை முகமுள்ள அசுரராஜன் பூஜித்த தலம், அதனால கரபுரின்னு பெயர் வந்தது. நிருதர் தம் குல துதித்தனன் கரனெனும் நிருதன் சூலபாணியாம் வழித்துணை மருந்தை தொழுதான். விரிஞ்சிபுரத்து சிவபெருமானுடைய திருநாமம் வழித்துணை நாதர் அப்படின்னு திருவிரிஞ்சிய புராணம் கரபுரி சருக்கத்துல இந்த குறிப்பு உண்டு. விரிஞ்சன் ஏன் விரிஞ்சபுரம் பேரு? விரிஞ்சிபுரம்னா விரிஞ்சன்னா பிரம்மன், பிரம்மன் பூஜித்த தலம், அதனால விரிஞ்சன் புரம். கரபுரி என்பது விரிஞ்சை பெயர் படைத்து பிரம்மனும் சிவகதி பெற்றான். திருவிரிஞ்சை புராணத்துல விரிஞ்சைபுரி சுருக்கத்துல விரிஞ்சைபுரி சருக்கத்துல இருக்க குறிப்பு. பூவில் உறையும் தேவன் மாமுனி கரன் தூய பூசை புரியும் பாதனார் ஆரணி விரிஞ்சேசனார் விரிஞ்சை பிள்ளை தமிழ் 20வது பாடல் சொல்றார். அடுத்தடுத்து உயிர் பிழைப்பது கருதி உயிர் பிழைப்பது கருத்தளவில் அப்படின்னு ரெண்டாவது அடியில் ஈற்றல் சொல்றார். உயிர் பிழைப்பது கழுத்தளவில் கழுத்தளவில் உப்பிசம் என செய்யுமானார் அப்படின்னு ஒரு பாடபேதம் உண்டு. இப்போ நமக்கு எப்படி இருக்கு? உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதம் என செய்யுமானார்னு வச்சிருக்கோம். ஆனால் பாடபேதம் உயிர் பிழைப்பது கழுத்தளவில் உப்பிசம் என செய்யுமானார்னு பாடபேதம். கழுத்தளவும் வீக்கம் கண்டா பிழைப்பது அரிது போல அதை சொல்றார். சரியகிரி ஏற்கனவே பல இடத்துல படிச்சிருக்கோம். நான்காவது அடி சொல்லழகும் பொருளழகும் கொண்டு அருமையாக அமைந்துள்ள வேண்டுகோள். அடியார்கள் நித்தம் மனப்பாடம் செய்து சொல்லணும். சகல துக்கமும் அற சகல சர்க்குணம் வர தரணியில் புகழ்பெற தகைமை பெற்று உனது சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே. குயில்மொழி கயல்விழி அருணகிரி பெருமானுடைய வாக்கு வல்லமைக்கு என்ன சார் சான்று இந்த அடியை தவிர வாக்குக்கு அருணகிரி என்ற முதுமொழிக்கு இதான் எடுத்துக்காட்டு. என் தாய் வள்ளிக்கு இதை விட என்ன யார் சொல்லிட முடியும்? அருணகிரி பெருமானுக்கு நிகர் யாரும் உண்டா? இருக்கு. அவருக்கு நிகர் அவர் தான். வாரியார் சாமியோட கூட்டம். குயில்மொழி கயல்விழி துகிரிதழ் சிலை நுதல் சசிமுகத்து இளநகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடிநடை குரமகள் திருவினை புணர்வோம். அருணகிரி பெருமானுடைய வாக்கு வன்மைக்கு இதை விட எடுத்துக்காட்டு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான அடி. பரிதலை சமணரை குலமுதல் பொடிபட. பரிதலை சமணர் ஏற்கனவே படிச்சிருக்கோம். கயல் குதித்து உலவு, மீன் குதித்தலால கமுகும் குலை விழுதல், கமுகு செங்கனி உதிர்த்திட வாழை குதிகொள்ளும்பார் சம்பந்தர். வாழையம் பகடுதாவி கள்ளுலாம் பசியதாற்று கமுகிளம் பாழை கீறும்பர் நைடதத்தில். கமுகம் குலைவிழ கதலியின் கனி உகுதல் தெங்கம் பழம் கமுகின் குலைசாடி கதலி செற்றும்பார் திருக்கோவையார் 100வது பாட்டில். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல ஒருவரை சிறுமனை சயன மெத்தையில் வைத்து உயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதம் என செய்யுமானார். தம்மை நாடி வந்தவருள்ள ஒருவரை தமது சிறு வீட்டில் உள்ள மெத்தையில படுக்க வைத்து இன்பம் தருவாங்க. அதே வேளையில வேறு ஒருவரை தம் வீட்டு முன் வாசல்ல மனக்குழப்பத்தோடு இருக்க வைப்பாங்க. இன்னொருத்தரை மிகுந்த பரபரப்பான மனத்தோடு தெருவில் அலைய வைப்பாங்க. விலைமாதர் இத்தகைய செயலாலே அவர் நாடி வந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பகைமை பாராட்டுவார்கள். சக்கரம்னா சக்கரத்தி பகைமை, சக்கரத்தினா மாற்றான மனைவி, போலிப்பொருள். பொறுக்க முடியாமல் தமிழத்துள்ள சிறுவாளை கொண்டு பத்திரம் அப்படின்னா உடைவாள் சிறுவாள் போர் புரியும்படி விட்டு வைப்பாங்க. இந்த இடைநிலையை எண்ணி பார்க்கையில் இவரோடு கூடுவதை விடவும் இவரை தவிர்த்து உயிர் பிழைப்பதே முறையானது என்று எண்ணும்படியாக செய்வது பொதுமொழியுடைய இயல்புன்னு சுவாமிகள் காட்டார். ஒருவரோடு கண்கள் ஒருவரோடு கொங்கை ஒருவரோடு செங்கை உறவாடி ஒருவரோடு சிந்தை ஒருவரோடு நிந்தை ஒருவரோடு இரண்டும் உரையாரை மறுவ மிக அன்பு பெருக உளது என்று மனம் நினையும் இந்த மருள்தீர வனஜம் என வண்டு தனதனன என்று மறுவு சரணங்கள் அருளாயம்பர். குமரேச சதகம்னு ஒரு நூல் சார். அதில் விலைமாதிரி குறித்து ஒரு பாட்டு. பூவில் வேசிகள் வீடு சந்தை பெரும்பேட்டை புனைமலர் படுக்கை வீடு பொன்வாசல் கட்டி பொது அம்பலம் உடுத்த துகில் பொருவில் சூதாடு சாலை மேவலாகிய கொங்கை கையாடு திரள் வந்து விழிமணம் கவர் தூண்டிலாம் மிக்க மொழி நீர்மேல் இழுத்து அதிமோகம் ஒரு மின்னல் இருதுடி சர்ப்பமாம் ஆவலாகிய அல்குலோ தண்டம் வாங்கும் இடம் அதிக படமா மனதுகள் அமிர்தவாகி இதழ் சித்திரசாலை எச்சில் கூடி அவருக்கு ஆசை வைக்கலாமோ மாவடிவு கொண்டே ஒடித்தவர் சூரனை வதைத்த வடிவேலாயுதா வயலேறு விளையாடு குகனே புல் வயல் நீடு மலைமேவு குமரேசன் என்பார்.
உலகில் பொதுமக்களுடைய வீடு பெரிய சந்தைப்பேட்டை. மலர்களாலே அழகு செய்யப்பெற்ற படுக்கை அறையானது பொன்னை பறிக்கும் வாயில். படுக்கை கட்டில் என்பது பலருக்கும் பொதுவான இடம். அவர்கள் உடுத்த ஆடை ஒப்பற்ற சூதாடும் அரங்கு. விருப்பத்தை மிகச் செய்யும் அவருடைய கொங்கைகள் பலரும் கையால் எடுத்து ஆடப்படுகின்ற பந்துகள், திரண்ட பந்துகள். அவருடைய கண்கள் பலருடைய மனத்தையும் கவர்கின்ற தூண்டில். அவருடைய வெகுவாக பேசும் பேச்சு நீர்மேல் எழுத்து. அவர்கள் காட்டும் மிக்க ஆசை ஒரு மின்னல் போன்று கனப்பொழுதில் மாறக்கூடியது. அவர்களின் இரண்டு துடைகளும் பாம்புகள். விருப்பத்தை மூட்டும் அவருடைய அல்குல் தண்டனை நிறைவேற்றும் இடம். மிக்க வஞ்சகம் பொருந்திய அவருடைய உள்ளம் கல். அமுதம் என்று கூறும் அவருடைய வாயுதழ் ஓவிய கூடத்தில் பலரும் எச்சில் துப்ப இருக்கும் எச்சில் குழி. இத்தகைய இழிகுணங்கள் பொருந்திய விலைமாதரும் காதல் கொள்வது ஆகாது, தகாதுங்கிறார். தரும் மயல் பிரமைதனில் தவநெறிக்க அயலன். பிரமைனா மயக்கம், பைத்தியம், பெருமோகம், அறியாமை. தவம்னா பற்று நீங்கிய வழிபாடு, பற்று நீங்க செய்யும் வழிபாடு. இத்தகைய இழிவுடைய விலைமாதர் மீது அறியாமை காரணமாக உண்டான காம இச்சையால் தவநெறியிலிருந்து உயிரானது மாறுபடும். சரியையில் கிரியில் தவமாற்று. தவம்னா பற்று நீங்கிய வழிபாடு, பற்று நீங்க செய்யும் வழிபாடு. அவ்வாறு மாறுபட்டதன் விளைவாக சரியை கிரியாகிய நெறிகளில் நின்று தவம் இயற்றுவதை மறக்கும் நிலை உண்டாகும். ஆன்மா முக்தி என்னும் பாசநிக்கத்தை அடைவதற்கு உரிய நெறிகள் நான்கு. சரியை தாசமார்க்கம், கிரியை சர்புத்திர மார்க்கம், யோகம் சகமார்க்கம், ஞானம் சன்மார்க்கம். இந்த முறைகளை திருமந்திரத்தில் இருக்க குறிப்பெல்லாம் பார்த்துருக்கோம். அதை ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதை அரும்பு, மலர், காய், கனி ஆகியவற்றுக்கு தாயுமானவர் ஒப்பிடுவார். யோகியர்க்கே ஞானம் ஒழுங்காம் பேரன்பான தாகியரும் யோகம் முன்னே சார்ந்தோர் பராபரம் என்பர். இந்த நான்கு நிலையில் நின்றோர் அவர்கள் பெறுகின்ற முக்திகள் நான்கு. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். சாரூபம் பெற்றார் அங்கிருந்தே மேலும் தவம் செய்து சாயுச்சியம் பெறுவாங்க. இதுக்கு பல பாடல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சிவஞான சித்தியார் சூத்திரத்தில் இருக்கிறது. எனது கை தனம் அவத்தில் நிறைத்து எவரும் உற்று இகழ்வுற திரிவினை. பக்தி நெறியில் பயிலாம முக்தி நெறி அறியாத மூர்க்கராகிய விலைமாதர் பழக்கத்தால் கைவசம் இருந்த பொருள் அனைத்தையும் வீணில் செலவழித்து பின்னர் யாரும் இகழும்படியான இழிநிலை அடைவர் காமுகர். சகல துக்கமும் வர, சகல சர்க்குணம் வர, தரணியில் புகழ் வர தகைமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைந்திட அருள் புரிவாயே, அருள் தருவாய். இறைநெறியில் நின்று தவத்தை புரிந்து நிலையான இன்பத்தை பெற முயலாம சிற்றின்பத்தை வேண்டி அதை விலக்கித் தருகின்ற மாதரை நாடி அரிதில் முயன்று தேடிய பொருளை துளைத்து வாழ்வையும் வாழ்நாளையும் அவத்தில் போக்கியதன் விளைவா நல்குணங்கள் எவையும் பொருந்தாது சகலவிதமான துக்கங்கள் அனைத்தும் வந்து சேரும். உள்ள பொருளையெல்லாம் விலைமாதர் கொடுத்ததால் அறவழியில் பொருளை செலவிட்டு உயிர்க்குதியமாக வரும் புண்ணியத்தையும் புகழையும் தேடிக்கொள்ளாத இழிநிலை நீங்கணும்னா இறைவன் திருவுருள் மட்டும்தான் துணை புரிய முடியும். துணை புரிய வேண்டும்னா அதற்கு உரிய நிலையில் நின்று திருவுருளை நாடி நிற்கணும். இறைவனுடைய திருவடியை மாறாத நிலையை அருளுமாறு அடியார் வேண்டார். கலகவிழி மாமகளிர் கைக்குள்ளேயாய் பொய்களவும் அதன் நூல் பல படித்து அவா வேட்கை கனதனமும் மார்பும் ஒரு இச்சையால் ஆர்த்து கழு நீர் ஆர் கமல் நரை ஜவ்வாது புடுகை துளாய் வார்த்து நிலவரசு நாடு அரிய கட்டில் போட்டார்ச்சை கர்மம் தெரியாத சிறு புத்தியால் வாழ்க்கை கருதாதே தலம் அடைசு சாடர முகப்பிலே காத்து நிறைபவுசு வாழ்வு அரசு சத்தியமே வைத்தது என உருகி ஓடி ஒரு சற்றுடைய வார்த்தை தடுமாறி தழுவி அனுராகமும் விளைத்து மாயாக்கை தனையும் அருநாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலே நிற்க நீ தீட்சை தர வேணும் கேட்பார் கலகவிழி மாடர் பெரிய மடத்தை திருப்போல.
அடியவர்கள் எப்போதும் இறைவன் திருவடியை மறவாதிருக்கும் தன்மையுடையவர்கள். இந்த நிலையை அவர்கள் ஆண்டவனிடம் வேண்டி பெறுபவர்கள். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமே வேண்டும் பார் காரைக்காலம்மையார். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் அடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும்ங்கிறார் அப்பர். 11ஆம் திருமுறையில படையால் உயிர் கொண்டு பசுக்களை போலச் செல்லும் நடையால் அறிவின்றி நான் சிறிதின்றி நகங்குலத்தில் கடையாய் பிறக்கினும் கச்சியுடைய ஏகம்பத்து எங்களை ஆள் உடையான் கடற்கு அன்பரேல் அவர் யாவர்க்கும் உத்தமரேங்கிறார். திருவருட்பாலையும் பிரமாதமான பாட்டு. உயர்வோடு இழிவகைத்து உலகின் மற்ற எதுவரினும் வருக அது அல்லது எது போகினும் போக நின் இணையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கு அடைதல் வேண்டும் அரசேங்கிறார். பெருமானே, தேவர் மனிதர் விலங்கு பறவை ஊர்வன நீர்வான தாவரம் இந்த 7 வகை பிறப்பில் எந்த பிறப்பிலும் பிறக்க நான் ரெடி. அது பற்றி எனக்கு கவலைதான் இல்லை. ஒருவேளை பிறவாமல் வந்தாலும் வரட்டும், இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் வருவதிலும் வரட்டும், அல்லது துன்பம் வந்தாலும் சரி, அது பற்றியும் கவலை இல்லை. சிறந்த வாழ்வு வந்தாலும் வரட்டும், பொல்லாத வறுமை வந்தாலும் சரியா, எல்லோரும் என்னை நன்கு மதிச்சாலும் மதிக்கட்டும், சென்ற இடமெல்லாம் கல்லை விட்டு எறிந்து கருப்பு கொடி கட்டி வராதே திரும்பி போன அவமதி புரிந்தாலும் புரியட்டும், உயர்வும் தாழ்வும் கலந்துள்ள இந்த உலகில் மற்ற எது வந்தாலும் வரட்டும், எது போனாலும் போட்டும், இறைவனே எனக்கு ஏழை ஒன்றும் கவலை இல்லையா, ஒரே ஒரு வரத்தை உன்பால் யாசிக்கிறேன். என்ன, உனது ரெண்டு சரணார விந்தங்களையும் சிறியன் மறவாமல் இருக்கின்ற மனத்தை மட்டும் கொடுத்து அந்த வரத்தை வழங்கி அருளும் அப்படின்னு வடலூர் வள்ளல் கண்ணீரோடு வேண்டுகிற அந்த பாட்டு. என்ன அழகிய வரம் சார். இந்த அழகிய வரத்துக்கு ஒரு பல தடவை சொல்லியிருக்கேன். நாரதர்னா நாராயண பெருமானுடைய சீடர்னா நமக்கு தெரியும், நாராயணா நாராயண, ஆனால் யாருக்கும் தெரியாத விஷயம். அவர் முருகப்பெருமானுடைய சாலச்சிறந்த சீடர்கள் ஒருவர், சாலச்சிறந்த சிஷ்யர்கள் ஒருவர். எம்பெருமான் அடியை பற்றி, அவன் அடியை பற்றியதால் பெரும் பலன் எய்திய கோடானு கோடி எண்ணிடவே முடியாத பேர்கள் நாரதன் ஒருத்தர். அவர் ஒரு சமயம் முருகப்பெருமானை வேண்டி தவம் புரிந்தார். முருகவேள் அவர் முன் தோன்றி என்ன வர வேண்டும்னு கேட்டார். நாரதர், ஐயனே, உன் திருவடியை மறவாத மனம் வேண்டும்னா. முருகன் அந்த வரத்தை நல்கிட்டு இன்னும் ஏதாவது வரம் கேளு தர்றேன்னு. நாரதர் என்ன சொன்னார், நம்மளை தான் சொல்லுவான், very good, thank you Muruga, wait பண்ணு, லிஸ்ட்டு வருது பின்னாடி. நாரதர் சொல்ல ஒரே வார்த்தை சொன்ன, பெருமானே, உன்னுடைய திருவடியை மறவாத மனத்தை உமது திருவருளால் பெற்ற நான் அந்த மனத்தால் இன்னொரு வரத்தை கேட்கின்ற கெட்ட புத்தி வராமல் இருக்கணும்னு கேட்டார். என்ன ஒரு வேண்டுதல் சார், என்ன ஒரு வரம். எம்பெருமான் திருவடி மீது, அவனுடைய திருவருள் மீது, அவன் மீது என்ன ஒரு நம்பிக்கை இருந்தால் அப்படி கேட்க முடியும்? உன்னுடைய திருவடியை மறவாத மனத்தை உமது திருவருளால் பெற்ற நான் அந்த மனத்தால் இன்னொரு வரத்தை கேட்கின்ற கெட்ட புத்தி வராமல் அடியேனே தாங்கள் காத்து உய்ய வேண்டும்.
என்ன வரும் சார் முருகா. அடுத்தது குருமொழி தவமுடை புலவரை சிறையில் வைத்து அறவும் உக்கிரம் இழைத்திடும் அரக்கரை முழு கொடிய துர்குண அவத்தரை முதல் துரிசரித்திடும் மேலும். தங்களுடைய குலகுருவான வியாழ பகவான் சொன்ன சொல்படி தவநீரில் இருந்த தேவர்களை சிறையில் வைத்து மிகவும் கொடுமை செய்து வந்த அரக்கர்களை முற்றிலும் கொடிய குணமே படைத்த பயனற்றவர்களை அவர்களுக்கு முதல்வான சூரபத்மன் செய்து வந்த குற்றங்களுக்காக வேலாயுதத்தை விடுத்து அழித்தவர் முருகப்பெருமான். முதல் துரிசு என்பது உயிருக்கு பொருந்தி உள்ள குற்றத்தை விளைவிக்கின்ற மலங்களை அறுத்து அப்படின்னு பொருள் வச்சுக்கலாம். எந்த உயிரையும் கொல்வது இறைவனுடைய அருட்செயலாது. உயிருக்குள்ள குற்றங்களாகிய மலத்தை அறுத்து பக்குவம் முறை செய்வதுதான் என்னுடைய அருட்செயல். இதைத்தான் உண்மை வழக்கத்தில் சொல்றாரு. மாயதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரதியில் ஆன்மாவை தான் அழுத்தல் தான் எந்த யார் பாதம் தாங்க. குயில்மொழி கயல்விழி துகிரிதழ் சிலைநுதல் சசிமுகத்து இளநகை கனகுழல் தனகிரி கொடியிடை பிடிநடை குரமகள் திருவினை புணர்வான். திருநா செல்வம் சிறப்பு அழகு பொலிவு தெய்வத்தன்மை பாக்கியம் அத்தனை திருமகளின் மகள் வள்ளி பிராட்டி சார். அதனால வள்ளிமலையில் அவதரித்து குறவர் குலத்தில் வளர்ந்த அந்த அகிலாண்ட நாயகியை குரமகளை திருநார் சுவாமிகள். குரமகளிரில் அழகும் தெய்வத்தன்மையும் வாய்ந்தவர். குரமகளிர்களில் அழகும் தெய்வத்தன்மையும் வாய்ந்தவர் வள்ளிநாயகர். குறவர் குலத்தின் முன்னை தவப்பயனாக வள்ளிமலையில் அவதரித்தார். குயில் போன்ற இனிமையான மொழி, கயல்மீன் போன்ற கண்கள், பவளம் போன்ற வாய்தழ், வெள்ளை போன்ற நெற்றி, முழுநிலவை போன்ற திருமுகம், சிறுநகை, குறுமுறுவல், அடர்த்தியான கூந்தல், மலை போன்ற முலைகள், கொடி போன்ற இடை, பெண்யானை போன்ற நடை, இத்தனை உடையவரும் குறப்பெண்களில் மேலானவருமான வள்ளிநாயகி பிறந்தவர் எம்பெருமான் முருகன். பருத்த இடை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இடல், மரச்சிறுமி வேல்கோபுல சொன்னார். பெண் யானையை போன்றும் அன்னத்தை போன்றும் நடையுடையவர் மாதவியார்னால மாதர் மடப்பிடியும் அன்னமும் அன்னது ஓர் நடையுடை மலைமகள்னார் திருஞான சம்பந்த பெருமான். கருது சச்சமைகட்கு அமைவு உற கிரியுடை பரிதலை சமணரை குலமுதல் பொடிபட கலகமிட்டு உடல் உயிர் கழுவின் உச்சியில் வைத்திடுவான். கிரின பொய், தந்திரம், மாயம், கலகம், கலகம்னா போர், கழுமரம், சூலம். சமணருடைய வரலாறு தெரியும். ஒரு காலத்தில் பாண்டி நாடு சமணர்களால் மூடப்பட்டு கிடந்த போது திருஞான சம்பந்த பெருமான் எப்படி வந்து காப்பாற்றினார். மங்கையர்க்கரசியார், குலச்சிறை நாயனாருடைய பங்கு இதெல்லாம் மொத்தமாக நம்ம படிச்சிருக்கோம். அதை தான் சொல்றாரு சார். இதுக்கு ஒரு அற்புதமான பாட்டு இருக்கு. திருமலை முருகன் பிள்ளை தமிழ்ல அந்த பாட்டை மட்டும் சொல்லுவோம். அழிந்து புவனம் ஒழிந்திடினும் அழியா தோணிபுரத்தின் மறையவர்கள் குலத்தின் உதித்த அருணோடு அம்மை தோன்றி அளித்த வள்ளல் செழுந்தன் முளைப்பால் குடித்து முத்தின் சிவையேறி மதுரில் போய் செழியன் பிணியும் சமன்பகையும் தேவி துயரும் தீர்த்தருளி வழிந்து நருந்தேன் உகுவன போல் மதுரம் கனிந்து கிடைதுடிக்க வடித்து தெளிந்த செந்தமிழ் தேவார பாடல் சிவன் கேட்க மொழிந்து சிவந்த கனிவாய் சண்முகனே முத்தம் தருகவே முத்துக்குமரா திருமலையின் முருகா முத்தம் தருகவேங்கிறார். கமுகினின் குலையற கதலியின் கனியுக கழையின் முத்தூதிர கயல் குதித்து உலவு நல் கனவயல் திகழ் திருக்கரபுரத் தருமுக பெருமாள். பாக்கு மரத்து குலைகள் அற்று விழ அந்த குலைகள் படுவதால் வாழை மரத்தில் உள்ள பழங்கள் விழ அதன் விளைவாய் கரும்பில் தோன்றியுள்ள முத்துக்கள் விழ கயல் மீன்கள் விளையாடும் நல்ல பெருமை வாய்ந்த வயல்கள் திகழ்கின்ற திருக்கரபுரம் என்றும் விரிஞ்சிபுரம் என்றும் வழங்கப்பெறும் திருத்தலத்தில் எழுந்தருளுள்ள பெருமையில் மிக்கவர் முருகப்பெருமான். பாலாறு அருகில பாய்வதால் வளம் கொளிக்கும் விரிஞ்சிபுரத்தின் இயற்கை அழகை சுவாமிகள் அழகாக காட்டுறார். நெல் வயல்களில் நீர் நிறைந்திருக்கும். அந்த நீரில் மீன்கள் அங்கும் இங்கும் விளையாடி கொண்டிருக்கும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் சென்னல் ஊடுகையில் உகழ அப்படின்னு திருப்பாவையில் பாட்டு. கரம்னா கழுதை, கழுதை முகமுடைய அரக்கன் பூஜித்த இடம். விரிஞ்சன்னா பிரம்மன் பூஜித்த. முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த பாட்டில் ஒரு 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 இந்த பாட்டு தளத்தில் ஒரு சின்ன விஷயம். அருணகிரி பெருமான் பாடிய கரபுரம் இது அல்ல, காவேரி பக்கத்துக்கு உள்ள சிவன் கோயில் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. பொருத்த முடியாதா இல்லை அது. ஏன்னா பொருந்து மேற்கொள்ளணும். இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் ஆராயும் கொள்கை உடையவருக்கும் ஒரு தளத்திற்கு உயர்வு கற்பிக்க முயல்வோருக்கும் ஏற்புடையதாக அமையாமை அல்லாது அருளை பெறுவதற்கு இதெல்லாம் துணை புரியாது. எப்படி கொண்டாலும் அருணகிரி பெருமான் அருடைய பாடல் கருத்தை மட்டும் மறவாமல் நம்ம இருக்கணும். என்ன முருகா, சகல துக்கமும் வர, சகல துக்கமும் வர, சகல சற்குணம் வர, தரணியில் புகழ் பெற தகைமை பெற்று உனது சரணம் எப்பொழுதும் நட்போடு நினைத்திட அருள் தருவாயே, அருள் புரிவாயே. முருகா, கரபுரி பெருமாளே, சகல துக்கமும் வரவும் சகல சற்குணமும் வரவும் உலகில் புகழோடு வாழவும் தேவருடைய திருவடிகளை எப்போதும் மறவாது இருக்க அடியேனுக்கு தாங்கள் திருவருள் புரிவீராக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவனின் திருப்பாத்திரம் கரபுரி பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம் முருகாச்சலம்.